மோசே மோசேன்னு ஒரு தலைவரை இந்த பூமிக்கு கொண்டு வர கர்த்தர் திட்டம் வச்சார். ஆமென். அவரை கொண்டுதான் லட்சக்கணக்கான ஜனங்களை கானான் தேசத்துக்கு வழியா நடத்தணும் கர்த்தருடைய திட்டம். இப்ப பிசாசு இப்ப இந்த மோசைய போட்டு தள்ளணும், அதான் அவனுடைய பிளான். எப்பவுமே பிசாசு எப்படின்னா, ஆண்டவர் ஒன்றை செய்தால் அதை அழிக்க முயற்சி செய்வான். ஆமா தானேங்க? ஆண்டவர் ஒண்ணு அழிக்கணும்னு நினைச்சா அதை வளர விடுவான். God is spirit, Satan is also a spirit. ஆமாவா இல்லையா? ஆமா தானேங்க? பிசாசும் ஆவியா இருக்கிறான், தேவனும் ஆவியா இருக்கிறான். இந்த பூமியில தேவன் ஏதாகிலும் ஒன்றை செய்யணும்னா அவருக்கு ஒரு சரீரம் தேவை. பிசாசு ஏதாகிலும் ஒன்றை செய்யணும்னாலும் அவனுக்கு ஒரு சரீரம் தேவை. இப்ப இது உங்க கையில என் கையில தான் இருக்கு. நான் என் சரீரத்தை யாருக்கு கொடுக்கிறேன்? நான் ஆவியானவருக்கு விட்டு கொடுத்தா ஆண்டவர் வந்து கிரியை செய்வார். நான் பிசாசுக்கு இடம் கொடுத்தா அவன் வந்து கிரியை செய்வான். ஆனா ரெண்டு பேரும் பூமியில ஏதாகிலும் ஒன்றை செய்யணும்னா ஏதோ ஒரு மனுஷர் தான் பிடிப்பாங்க. எஸ் வரணும். இப்போ மோசேயை அழிக்கிறதுக்கு பிசாசு என்ன தெரியுமா நினைச்சான்? நான் தலைய பிடிக்கிறேன்டா அப்படின்னு போய் ராஜாவை பிடிச்சான். அவன் போய் பார்வோனை பிடிச்சுக்கிட்டு சொன்னா, பாத்தியா பார்வோனை பிடிச்சு மோசேய தூக்குறேன். இப்ப நீங்க பாருங்களேன், அவன் போய் ராஜாவை பிடிச்சா ஆண்டவர் போய் இன்னொரு ராஜாவை பிடிச்சு என்ன பண்ணிருக்கலாம்? பார்வோனுக்கு விரோதமா சண்டை மூட்டி இந்த பிரச்சனையை கேன்சல் பண்ணிருக்கலாம். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லைங்க. உங்களையும் என்னையும் மாதிரி ஒரு குழி முசலாகிய பூவாலையும் சிப்பிராலையும் போய் பிடிக்கிறார். ஹல்லேலூயா. ஆண் பிள்ளைகளை அழிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா இந்த சிப்பிரால் பூவால் என்கிற பலவீனமான பாண்டத்தை வச்சு கர்த்தர் அந்த பிளானை கேன்சல் பண்றார். இன்னைக்கு கை உயர்த்தி சொல்லுங்க, ஆமா நான் குழி முசல் தான், ஆமா எங்க வீட்டு சிங்கத்தெல்லாம் நீ புடிச்சிருக்கத்தா. பிசாசு ஃபர்ஸ்ட் யாரை தெரியுமா டார்கெட் பண்ணுவான்? தலைகளை தான். ஏன்னா அவங்கள பிடிச்சா இந்த குடும்பத்தையே முழுசுமா ஆட்டி அசைச்சிடலான்னு அவன் நினைப்பான். ஆனா கர்த்தர் யாரை பிடிப்பார் தெரியுமா? சிங்கங்களை அல்லங்க, நம்மை போல குழி முசல்களை. ஹல்லேலூயா. இப்ப சிப்புரால் பூவாலும் அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஞானத்தின் பேர்ல அந்த தந்திரத்தை கேன்சல் பண்றாங்க. இப்ப கை உயர்த்தி சொல்லுங்க, நானும் சிப்பிரால் பூவால போலத்தான், நானும் ஒரு குழி முசல் தான், நான் சாதாரணமான மருத்துவச்சி தான், நான் ஒன்னும் ராஜாவெல்லாம் இல்ல, நான் ஒன்னும் பலசாலியெல்லாம் இல்ல. ஆனா ராஜாவின் உபாயத்தையே கேன்சல் பண்ற பவரை கர்த்தர் எனக்கு கொடுத்துரு. கை அசைச்சு சொல்லுங்க, எத்தனை பேர் ஆமென்னு சொல்வீங்க? ஆமாங்க, பெரிய பெரிய ராஜாக்களின் திட்டங்களை அதமாக்குகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிறாரு. நீங்க ஒரு குழி முசல் தான், ஆனா உங்களை கொண்டுதான் கர்த்தர் பெரிய பெரிய தந்திரங்களை உடைக்க போறார்.